எனக்கு பிடித்த பறவை மயில். அழகு கொண்டை மயில், நீண்ட தோகை உடையது, நீல கழுத்து உடையது. நன்றி. எனக்கு புடி பிடித்த பறவை மயில். அழகு அழகுக்கு கொண்ட மயில், நீல கழுத்து மயில், நீண்ட தோகை மயில், பளபளக்கும் கண்ணு மயில்.
ஜெய் குருதேவ். யானை எனக்கு பிடித்த விலங்கு. யானை காட்டு விலங்கு. யானை மிகப்பெரிய விலங்கு. நன்றி.
குருதேவ், எனக்கு பிடித்த பறவை மயில். மயில் நமது தேசிய பறவை ஆகும். ஜெய் குருதேவ். மயில் அழகான பறவை, அழகிய தோகை உடையது. மயில் நமது தேசிய பறவை.
நீ ஆ.
நன்றி. ஜெய் குருதேவ். எனக்கு பிடித்த பறவை மயில். அழகு கொண்டை மயில், நீண்ட கழுத்து மயில், கொத்தி உண்ணும் மயில். மயில் நமது தேசிய பறவை ஆகும். நன்றி.
ம்.
ஜெய் குருதேவ். எனக்கு பிடித்த பறவை மயில். மயில் நமது தேசிய பறவை ஆகும். மழை மேகம் கண்டதும் நடனமாடும். மயில் அழகான பறவை, அழகிய தோகை உடையது. அழகு அழகு கொண்ட ம மயில், அழகு கொண்டை மயில். ஜெய் குருதேவ். எனக்கு பிடித்த பறவை மயில். மயில் அழகான தோகை உடையது. மயில் நமது தேசிய பறவை ஆகும். அழகிய அழகிய கொண்டை உடைய பறவை மயில். ஜெய் குருதேவ். எனக்கு பிடித்தமான விலங்கு நாய். நாய் மனிதனுக்கு நல்ல நண்பன். அது வீட்டை பாதுகாக்கும். நாய்கள் ஓடுவதில் மிகவும் வேகமானவை.
ஜெய் குருதேவ். எனக்கு பிடித்த விலங்கு முயல். முயல் மிகவும் அழகான விலங்கு. குதித்து வரும் முயல். அதுக்கு கேரட் மிகவும் பிடிக்கும். முட்டை வாழும் முயல். அதுக்கு இருந்து பெரிய காரணம். ஜெய் குருதேவ். மயில் அழகான பறவை. அழகிய தோகை உடையது. மயில் நமது தேசிய பறவை.
நீ ஆ.
நன்றி.